நம்பவே முடியாத ஒரு போக்குவரத்து. கல்கத்தாவிலிருந்து லண்டனுக்கு ஒரு பஸ் சேவை இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஒரு காலத்தில் கல்கத்தாவிலிருந்து லண்டனுக்கு ஒரு பஸ் சேவை இருந்துச்சு. அதுதான் உலகத்திலேயே மிக நீளமான பஸ் சேவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த பஸ் சேவை துவக்கப்பட்டது. இந்த பஸ்ஸுக்கு பேர் ஆல்பர்ட். இந்த பஸ்ஸு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு பதினோரு நாடுகள் வழியாக ஓடி சுமார் ஐம்பது நாட்களில் லண்டன்லேருந்து கல்கத்தாவை அடையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரையில் இந்த பஸ் சேவை இயக்கத்தில் இருந்துச்சு. ஆல்பர்ட் டிராவல்ஸ் நிறுவனம் இந்த சேவையினை செஞ்சிச்சு. ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைக்கும் இந்த பஸ் சேவை உண்மையிலேயே ஒரு உலக அதிசயம்தான்.